வணக்கம், நான் உங்கள் மோகனா. 2/9/2025 திங்கட்கிழமை தினத்தந்தி சினிமா செய்திக்குள்ளே போகலாம் பாருங்க வாங்க. வெற்றிமாறன் அவர்கள் பரபரப்பு. பேட் கோல் படமே கடைசி படைப்பு, இனி படங்கள் தயாரிக்க போவதில்லை. வெற்றிமாறன் அவர்கள் அனுராக் காஷ்யப் தயாரித்து வர்ஷா பாரத் இயக்கி அஞ்சலி சிவராமன் அரிது, ஆமாம் அஞ்சலி சிவராமன், ரீது ஷாரூன், டிஜே அருணாச்சலம், சாந்தி பிரியா ஆகியோர் நடித்துள்ள பேட் கேர்ள் படம் விரைவில் திரைக்கு வருகிறது. சென்னையில் நடந்த படவிழாவில் வெற்றிமாறன் அவர்கள் பேசும்போது, கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி சார்பில் படங்கள் தயாரித்து வருகிறேன். தயாரிப்பாளராக இருப்பது மிகவும் கடினம்தான். எல்லாவற்றுக்கும் நம் தலைதான் உருளும். தயாரிப்பாளரும் வரும் பிரச்சனைகள் படத்தின் வணிகத்தை நேரடியாகவே பாதிக்கும். ஏற்கனவே மனுஷி படம் நீதிமன்றத்தை தாண்டி போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கிறது. பேட்கேர்ள் படமும் தணிக்கை முடிந்து UA சான்றிதழை பெற்றிருக்கிறது. படத்தின் ட்ரைசரை பார்த்து ஏதேதோ பேசினார்கள். படம் அப்படி இருக்காது. தயாரிப்பாளராக இருப்பது பெரிய சவாலாக இருக்கிறது. பேட் கேர்ள் படம் தான் எனது தயாரிப்பில் கடைசி படம். இனி படங்கள் தயாரிக்கப் போவதில்லை என்றார். இயக்குனர் மிஸ்கின் பேசுகையில், படங்களை விமர்சிக்க அனைவருமே உரிமையுண்டு. விமர்சனம் லேசான காயத்தை உண்டாக்கலாம், கழுத்தை துண்டிக்க கூடாது என்றார். 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்ள ஆசை ஜான்வி கபூர். நடிகை ஸ்ரீதேவியின் அக்கா அவர்களின் மகள் என்ற அடையாளத்துடன் சினிமாவில் நுழைந்த ஜான்வி கபூர் தற்போது பாலிவுட் சினிமாவின் முக்கிய அங்கமாக மாறிவிட்டார். தேவாரா என்ற தெலுங்கு படத்தில் நடித்து தென்னிந்திய சினிமாவிலும் கால்பதித்த ஜான்வி கபூர் அவர்கள் தற்போது ராம் சரண் ஜோடியாக பொத்தி படத்தில் நடித்து வருகிறார். தமிழ் படங்களும் நடிக்க முனைப்பு காட்டி வருகிறார். இதற்கிடையில் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசை இருக்கிறது என்று ஜான்வி கபூர் தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, எனக்கு 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்ள ஆசை உள்ளது. 3 என்னுடைய லக்கி நம்பராகும். அதற்காகவே 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்ள நினைக்கிறேன். மேலும் 2 குழந்தைகள் இருந்தால் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்வார்கள். மூன்றாவது குழந்தை இருந்தால் அவர்களே சண்டை போடாமல் பார்த்துக்கொள்ள உதவியாக இருக்கும். இருவருக்கும் சமாதானம் செய்யவும் ஆதரவாக இருக்கவும் உதவியாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.
கார் பந்தயத்தை ஊக்குவியுங்கள், ரசிகர்களுக்கு அஜித்குமார் அவர்கள் வேண்டுகோள். நடிகர் என்பதை தாண்டி கார் பந்தய வீரராகவும் திகழும் அஜித்குமார் அவர்கள் சர்வதேச கார் பந்தய போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளி வருகிறார். தற்போது ஜெர்மனியில் நடைபெற்று வரும் கார் பந்தயத்தில் பங்கேற்றுள்ளார். அவரை ரசிகர்கள் பந்தய தளத்துக்கு சென்று சந்தித்து பேசினார்கள். அப்போது ரசிகர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை அவர் வழங்கினார். அவர் பேசும்போது, கார் பந்தயத்தை ஊக்குவியுங்கள், கார் பந்தயத்தில் ஈடுபட்டு வரும் இந்திய வீரர்கள் அத்தனை பேரையும் முன்னிலைப்படுத்துங்கள், எந்த விளையாட்டை மக்களிடையே கொண்டு முன்னிலைப்படுத்துங்கள், இந்த விளையாட்டை மக்களிடையே கொண்டு செல்லுங்கள், என்னை மட்டும் அடையாளப்படுத்தி பேச வேண்டாம். இந்த விளையாட்டு உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் எவ்வளவு சவாலானது என்று மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வீரர்களின் கஷ்டங்கள் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. நிச்சயம் ஒரு நாள் இந்திய வீரர்களும் ஃபார்முலா 1 கார் ரேஸ் மட்டுமல்ல, அனைத்து விதமான ரேஸ் போட்டிகளிலும் சாம்பியன் ஆவார்கள். இந்தியாவிலிருந்து ஒரு ஃபார்முலா 1 சாம்பியன் வெகு விரைவில் வருவார். அந்த நம்பிக்கை எனக்குண்டு என்றார் அஜித் அவர்கள். இதை பாருங்க. அடுத்தது, தொடையை காட்டாததால் வாய்ப்புகள் கிடைப்பதில்லை, நடிகை கீர்த்தி பட் வருத்தம். தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரபலமானவர் கீர்த்தி பிக் பாஸ் நிகழ்ச்சிகளில் பிறகு பெரிய அளவில் பேசப்படுபவர். படங்களை நடித்து பட்டையை கிளப்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கீர்த்தி பட்டுக்கு வட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சின்ன திரையில் கூட அவர் தோன்றவில்லை. இது குறித்து கீர்த்தி பட் கவலையுடன் கூறும்போது, பெண்கள் கவர்ச்சியாக இருந்தால்தான் டிவி நிகழ்ச்சிகளுக்கே அழைக்கப்படுவார்கள். அவர்கள் சொல்வது போல் முழங்கால் வரை உடை அணிபவர்களுக்கு மட்டுமே அவர்கள் வாய்ப்புகள் வழங்குகிறார்கள். மற்றவர்கள் எடையவோ தொடையவோ காட்டி என்னால் நடிக்க முடியாது. எடையோ தொடையோ காட்டி என்னால் நடிக்க முடியாது. அதனால் தான் எனக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சிகள் என வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் பயனளிக்கவில்லை என்றார். அப்புறம் பாருங்க, சின்னத்திரையில் களமிறங்கும் பார்த்திபன் ஐயா அவர்கள். நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் அண்ணா சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துள்ளார். தற்போது டிவி தொடர் ஒன்றை தொகுத்து வழங்க இருக்கிறார். தென்னிந்தியாவின் தலைசிறந்த கண்டுபிடிப்புகளை கண்டறியும் பிட்ஸ் it's on நீங்களும் ஆகலாம், பிட் it and நீங்களும் ஆகலாம் கலாம் என்ற நிகழ்ச்சியை செப்டம்பர் நவம்பர் மாதங்களில் அவர் தொகுத்து வழங்க இருக்கிறார். இது குறித்து பார்த்திபன் அண்ணா அவர்கள் கூறுகையில், பொதுவாக கொலை குற்றங்களை செய்ய உடந்தையாக இருப்பவர்களுக்கு அதிக தண்டனை, அதேபோல் நல்லது செய்ய தூண்டுபவர்களுக்கு புண்ணியம் அதிகம். அந்த வகையில் அதிக புண்ணியம் எனக்கு கிடைக்கும் என்பதால் தான் இதற்கு ஒப்புக்கொண்டேன். அப்துல் கலாம் அவர்களுக்கு என்னுடைய நிறைய பேர்வம் உணர்வுபூர்வமான அன்பு கொடுக்கிறது. நடிகர் விவேக் அவர்கள் அதிகம் மிஸ் செய்கிறேன். ஒருவேளை விவேக் அவர்கள் உயிருடன் இருந்திருந்தால் இந்த நிகழ்ச்சியை அவரை தான் செய்ய சொல்லியிருப்பேன். எனக்கு வாய்ப்பளித்த A to Z ஆமாம், logistics private limited, common sports entertainments நிறுவனங்களுக்கு நன்றி. சினிமாவை ஒரு மிகப்பெரிய அறிவியல் அதிசயம்தான். அதிக சாதிக்க நினைத்து பல இளைஞர்கள் தவம் கிடக்கிறார்கள். எனக்கு அறிவியல் பெரிதாக தெரியாது. ஆனால் அறிவியல் உலகில் சாதிக்க துடிக்கும் இளைஞர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்றார். அதாவது அப்துல் கலாம் ஐயாவையும் விவேக் அவர்களையும் அண்ணா அவர்களையும் மறைந்த இவங்க ரெண்டு பேரையும் தான் அவர் முன் வச்சிருக்கிறாரு பார்த்திபன் அண்ணா அவர்கள். அடுத்தது பாருங்க, அஞ்சு சூரியனின் கவர்ச்சி ஆட்டம். நேரம் சென்னை டூ சிங்கப்பூர், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஓகே எந்தன் பேபி போன்ற படங்களில் நடித்த அஞ்சு சூரியன் மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழிகளிலும் படங்கள் நடித்து வருகிறார். அவ்வப்போது சமூக வலைதளங்களில் தனது கவர்ச்சி படங்களை வெளியிட்டும் ரசிகர்களை குஷிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் தற்போது வெளியிட்ட கவர்ச்சி படங்களை இணையதளத்தை கலக்கி வருகின்றன. அப்புறம் பாருங்க, இவர் யார் என்று தெரிகிறதா? இதை பாருங்க, மோனிகா. படத்தை பார்த்ததும் இதோ புதிய ஹீரோயின் என்று நினைக்க வேண்டாம். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்தில் உருவான கைதி படத்தில் கார்த்திக் மகனாக நடித்த மோனிகா அவர்கள் தான். இவர் குழந்தையாக இருந்த தற்போது ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிவிட்டார். லோகேஷ் கனகராஜ் கார்த்திக் கூட்டணியில் உருவாகும் கைதி இரண்டாம் படத்திலும் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய படங்களிலும் தலை காட்ட இருக்கிறாராம். இத்துடன் இந்த சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.